சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உன் இல்லத்திற்கு வருகின்ற இந்த நேரத்தில் என்னோடு இருக்கின்றவரையும் நான் அழைத்து வருகின்றேன். நான் ஒருவரை அழைத்து வரும்பொழுது நீ என் குழந்தை என்று சொல்லி நான் அவரை உன் இல்லத்திற்குள் அழைத்து வரும்பொழுது நீ என்னை தவிர்த்து அவர்கள் முன்னால் என்னை அவமானப்படுத்திவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உன் முன்கூட்டியே இந்த சாயப்பா அதனை பற்றி உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். என் குழந்தையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பா உனக்கு அதைவிட ஒரு அதிமுக்கியமான சந்தோஷ செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். துன்பங்களை கொடுத்த செய்தியையும் வாழ்க்கையில் உனக்கு இருந்த பல பிரச்சனைகளுக்குரிய செய்தியையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது உனக்காக நன்மையை செய்ய நான் என்னோடு இன்னொருவரை உன் இல்லத்திற்கு அழைத்து வருகின்றேன். அதுவும் அவர் உனக்கு மிகவும் பிடித்தமானவர். அவரின் பெயரை சொன்னவுடன் நிச்சயமாக நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அப்பேற்பட்ட ஒருவரை உன் இல்லத்திற்கு அழைத்து வர இந்த சாயப்பா நான் தயாராக இருக்கும்பொழுது எக்காரணம் கொண்டும் இதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்த சாயப்பாவை நம்பினால் உன் வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற இந்த விஷயம் இனி எப்பொழுதும் நீ நினைத்து பார்த்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கும். சாயப்பாவை வணங்கியதற்கு நமக்கு என்ன பலன் கிடைத்தது என்று யோசிக்கின்ற நேரம் இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த விஷயத்தையும் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே உனக்கான முயற்சிகளை மட்டும் விடாமல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன சொன்னாலும் உன்னை சுற்றி வருகின்றவர்கள் எல்லாம் எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் என் குழந்தை அதை எப்பொழுதுமே பெரிதாக கண்டு கொண்டது கிடையாது. இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே என் குழந்தை பெரிதாக எண்ணியதும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதையெல்லாம் உண்மை என்று யார் என்ன சொன்னாலும் அதை வெகுளித்தனமாக நம்பி விடுவதுதான் என் குழந்தையின் வாழ்க்கையின் இத்தனை நாளும் நடந்து கொண்டிருக்கின்றது. என்னவோ உன்னை எளிதாக ஏமாற்றி விடலாம் என்று உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் ஒரு எண்ணம் வந்துவிட்டது. அந்த அளவிற்குத்தான் நீயும் நடந்து கொண்டிருக்கின்றாய். இதை சொன்னாலும் நம்ப முடியும் என்றால் உன்னை ஏமாற்றுவது எளிதல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது என்ன நினைக்கிறாய் தெரியுமா? நான் இப்படி இருப்பதினால்தான் சாயப்பா நீயும் என்னை ஏமாற்றுகிறாயா, அதை கொடுக்கின்றேன் இதை கொடுக்கின்றேன் என்று சொல்லி நீயும் என்னை ஏமாற்றிச் செல்கின்றாயா என்று என் குழந்தை நீ கேட்கின்றாயா?
உன்னை பற்றி அத்தனை விஷயங்களையும் நன்கு உணர்ந்தவன் உன் அப்பா. அதனால் எந்த நேரத்தில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த நேரம் உனக்கு தேவை நம்பிக்கை. இந்த நேரம் உனக்கு தேவை நல்லதொரு ஆறுதல். அதுவும் இந்த மனிதர்களிடத்திலிருந்து கிடைக்கின்ற போலியான ஆறுதல் கிடையாது. அதனால்தான் உன் அப்பா எதையுமே உன் முன்னால் நின்று உனக்கு வெளிப்படுத்த முயற்சி செய்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் நின்று உனக்கு தந்துவிட நான் எண்ணுகின்றேன். அத்தனையையும் தாண்டி உனக்கு என்னவாக மாறும், ஏதுவாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கென்று என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை சரியாக உருவாக்கி கொடுக்கும். எதிர்பாராதது எல்லாவற்றையும் உன் அப்பா முன்னின்று உனக்கு நடத்தியும் கொடுப்பேன். அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனால்தான் இந்த சாயப்பா நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் சரிவர செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திற்கு ஒருவரை அழைத்து வரப்போகிறேன் என்றால் சற்றென்று ஒரு நொடியில் உன்னுடைய மனதிற்குள் யார் தோன்ற நீ இப்பொழுது விரும்புகின்றாயோ அவர்களே உன் மனதிற்குள் ஒருவரின் மீது அதிகமான அன்பு வைத்து அவரின் வருகைக்காக காத்திருக்கின்றாயே, அவர் யார்? என் குழந்தையே, இந்த மனிதர்களை எல்லாம் நான் அழைத்து வந்து தேவையில்லாத உன்னுடைய மனதை நான் ரணமாக்க விரும்பவில்லை. உண்மையான அன்பு என்றால் தானாக உன்னை தேடி வந்திருக்க வேண்டும். உண்மையான அன்பு என்றால் தானாகவே உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்க இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் கடந்து உனக்கு இந்த சாயப்பா நான் தரும் பொழுது எதையும் சரியாக யோசித்து உனக்கு தான் கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதில் உன் கவனம் வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் இருக்கிறேன் என்பதும் உன்னை தேடி வந்து நான் உனக்கான நன்மைகளை கொடுக்கிறேன் என்பதும் எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியை தந்திட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிறைய, அதாவது எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதும் உனக்கு சரியாக புரிய வேண்டும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அத்தனை மாற்றங்களும் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கை மாற்றிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாய்பாபாவின் அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உன்னோடு இருந்து உனக்கு நான் எந்த விஷயங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியானது என்று நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை முறை உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றேனோ அதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னோடு அழைத்து வருகின்றவர் அத்தனை முக்கியமானவர். இந்த மனிதர்களைப் போல உன்னையே மாற்றக்கூடியவர் அல்ல. நேரத்திற்கு தகுந்தாற் போல மனதை மாற்றிக்கொள்வதும் அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடாது என்ற பொறாமை எண்ணும் கொள்வதும் இவர்களுக்கு பழக்கம் கிடையாது. இவர்கள் எப்பொழுதும் தன்னை தேடி விரும்பியவர்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். தன்னை தேடி வந்து தனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பவர்களுக்கு ஒட்டுமொத்த மனநிறைவையும் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள். நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர்களின் வருகையை நீ நிராகரிக்கலாமா? அதுவும் சாயப்பா சர்வசாதாரணமாக இதையெல்லாம் நடத்துவேனா? நான் உன் இல்லத்திற்கு ஒருவரை அழைத்து வருகின்ற இந்த நேரம் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான விஷயங்கள் இல்லாமலும் உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த ஒரு தேவையில்லாத வார்த்தைகளும் பிரயோகிக்காமலும் இருந்துவிட்டால் அது போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கான மகிழ்ச்சியை நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன். உனக்கான வெற்றியை நான் எப்பொழுதுமே தெளிவுபடுத்தி கொடுப்பேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ கவலைப்படுவதற்கு முன்பாக இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதனை நான் முடிவு செய்து உன்னிடத்தில் கொடுப்பவன். அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் மட்டும் உனக்கு நான் சர்வ சாதாரணமாக இதெல்லாம் செய்து விடுவேனா? இல்லை, நான் செய்வதை உறுதியாகவும் உன் வாழ்க்கைக்கு உனக்கு உரியதாகவும் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வருகின்ற நேரங்களில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனி உனக்கான பேரதிசயத்தை சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்க இனி எதற்குமே என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை வேண்டாம். அப்பேற்பட்ட ஒருவரை தானே இந்த சாயப்பா அழைத்து வந்திருக்கின்றேன். குழந்தையே, இவர் யார்? இவர் எதற்காக உனக்கு நல்லது செய்ய வர வேண்டும்? இவர் உனக்கு துரோகத்தையே செய்யாத ஒருவர் என்றால் இவர் யாராக இருக்க முடியும் என்று நீ கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதில் தருகின்றேன். இவர்தான் உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் நீ கையெடுத்து வணங்கி உனக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடிக் கொண்டிருக்கின்ற ஒருவர். அந்த தெய்வமானவர் இந்த நாளில் உன் இல்லம் தேடி நான் அழைத்து வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? உன்னுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உனக்கு எதிரிகளின் பிடியிலிருந்து துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த சாயப்பா உனக்கு வேண்டிய பணத்தை கொடுக்க உன்னுடைய பெருமாளை அழைத்து வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு இந்த நல்ல நாளில் அவரை மனதார வேண்டி விரும்பி நிற்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சாயப்பா நான் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை தரும்பொழுது அதை நீ பெறுவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? சற்றென்று எந்த நிலையிலும் உனக்குள் மாற்றங்களை கொண்டு வந்து விடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் என்று உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுகின்றேன். இந்த விஷயத்தை எல்லாம் தாண்டி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இந்த சாயப்பா சொன்னது போல உன் இல்லத்திற்குள் இந்த பெருமாளை அழைத்து வந்து அவரை நான் அங்கே இருக்கச் செய்யப் போகின்றேன். குழந்தையே, இந்த மகாலட்சுமி தாயாரானவள் உன் இல்லத்திற்குள் வரும்பொழுது அங்கு இருக்கின்ற பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று நீ நம்புவது உண்மைதானே? அதே போலதான் பெருமாளும் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்துவிட்டால் அங்கு பணவரவு அதிகரிக்கும். அங்கு இருக்கின்ற அத்தனை தடங்கல்களையும் அவர் உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவார். எந்த தடங்கள் ஏற்படுவதனால் உனக்கு பண கஷ்டம் வருகின்றதோ, எந்த துரோகிகளின் எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்காமல் போகின்றதோ, அதுவெல்லாம் மாறி உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக எந்த ஒரு தடையில்லாமல் நடந்து கொண்டு இந்த பெருமாளாகிய இந்த தெய்வங்கள் எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே. இவர்தான் உன் சாயப்பா, நான் உன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வரப்போகின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நான் செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.